கலகல கலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
என்ன கவலை? கவலையே இல்லாத மனிதன்னா நான் தான். ரெண்டரை கோடி ரூபா நஷ்டம் எனக்கு, கவலையே படலை. உண்மையா சொல்றேன், ரெண்டரை கோடி ரூபா நஷ்டம் இவருக்கு தெரியும், கவலையே படலை. யாருடைய பணமோ நஷ்டம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இது எங்க அண்ணன் கிட்ட கத்துக்கிட்டேன். அவரு இந்த ஜிப்பா போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாரு. மதுரையில நெல் வித்துட்டு பணம் எடுத்துட்டு வருவார் தேவக்கோட்டைக்கு பஸ்ல. இந்த ஜிப்பாவுக்கு ஒரு நல்ல தன்மை உண்டு. உட்கார்ந்த உடனே பாக்கெட்டை தூக்கிக்கும். பக்கத்துல இருந்தவன் கையை விட்டு பர்ஸை எடுத்துட்டான். நல்ல வேளை இவர் டிக்கெட் எடுத்தப்புறம் அவன் எடுத்தான், எடுத்துட்டான். எங்க அப்பா கோச்சுக்கிட்டார், என்னடா இப்படி அநியாயமா இருக்கு, இப்படி விட்டுட்டியே. இல்ல அப்படிலாம் விடலப்பா, ஒரு கை போச்சு, அது நான் என் கைதானோன்னு சும்மா இருந்துட்டேன்னார். எங்க அப்பா சொன்னாரு, அது பரவாயில்ல, உன் பைதானோன்னு அடுத்தவன் பையில கையை விட்டுறாதேன்னார். உன் பைதானோன்னு அடுத்தவன் பையில கையை விட்டா அடி வாங்கிட்டுல வரணும். வாழ்க்கை வேற, காலம் தள்ளுறது வேற. எங்க ஊர்ல ஒருத்தர் இருந்தார், அவரு நான் கார் வச்சு காலம் தள்ளுறேன்னாரு. இன்னொருத்தர் இருந்தார், அவர் சொன்னார், நான் கார் வச்சு காலமெல்லாம் தள்ளுறேன்னார். கார் வச்சு காலம் தள்ளுறதுக்கும் காரை வச்சு காலமெல்லாம் தள்ளுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்பெல்லாம் ஒரு கார் சார், அதுக்கு ரெண்டு கியர் தான். எடுத்தா ஃபர்ஸ்ட், விட்டா டாப்பு. ஒரு லீவர் இருக்கும், அதை பிடிச்சிக்குவோம், விட்டுட்டா டாப்ல போய் விழுந்துரும், டாப்பும் விழுந்துரும். ஏன்னா துணி டாப்பு. கோவிந்தன் எங்க டிரைவர் மலையாளத்தார், அவர் நானும் போயிட்டு இருக்கோம் பள்ளிக்கூடத்துல இருந்து. திடீர்னு அவர் கையில ஸ்டேரிங் வந்துருச்சு. விஷ்ணுன்னு பேரு, விஷ்ணு மோகன்னு பேரு. விஷ்ணு கையில என்னன்னு சக்கரம்னா விஷ்ணு. சங்கு எங்கன்னு கொஞ்ச நேரத்துல நமக்கு ஊதிடுவாங்கன்னா, என்ன கொஞ்ச நேரத்துல நமக்கு ஊதிடுவாங்கன்னா. ஏன் ஊதல? வாழல வாழல நீங்கல்ல, அதுக்கு சொல்றேன் பாருங்க. ஏன் ஊதல சங்கு? ஏன் எங்களுக்கு ஊதல? தென்னந்தோப்பு ஒன்று, வாழைத்தோப்பு ஒன்று. எங்கள் கார் போய் வாழைத்தோப்பில் பாய்ந்து நான் வாழ தோப்பாயிற்று. வாழைத்தோப்புல பாய்ஞ்சு வாழ தோப்பாயிற்று. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வித்துக்கிட்டே போறா. வாழக்கா வாழக்கா வாழக்கான்னா தங்கச்சி. அக்காக்காரி சொன்னா வாழல வாழல வாழலேன்னா இலையவும் காயமும் விற்கிறா. வாழைக்காயையும் வாழை இலையையும் விற்கிறவள் வாழைக்கா வாழைக்கான்னா வாழல வாழலேங்கிறார். நாமெல்லாம் வாழ்கிறோமா? நாம் வாழ்கிற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா?
நினைச்சு பார்க்க வேண்டாமா? நம்மளாம் வாழ்கிறோமா? வாழ்க்கை என்னால் எப்படி இருக்கணும்? மனுஷனா வாழணும். நாலு பேர் நம்ம பத்தி நல்லா சொல்லணும். அது யார் நாலு பேரு? கடைசியா தூக்கிட்டு போற நாலு பேர். நீங்க பந்தே காலில் படாம ஒருத்தர் விளையாடுவான் தெரியுமா? பந்தே காலில் பட எனக்கு அப்படி பழக்கம் தெரியுமா? கமலக்கண்ணன் என் கூட ஒரு பையன் படிச்சான். சபேசா உன் காலில் பந்து வந்து எத்தனை தடவை பட்டுச்சுமா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நாங்க போ போய் பந்து அடிச்சதா வரலாறு கிடையாது. பந்தா பார்த்து எங்க காலில் வந்து பட்டா உண்டு. நாட்டுல பட்டா உண்டு, நாட்டுல பட்டா உண்டு, அது நிலப்பட்டா. இது வந்து எங்க காலில் பட்டா உண்டு. ஏன்னா நாங்கெல்லாம் அகிம்சாவாதிகள், பந்தை கூட அடிக்கக்கூடாது என்று அகிம்சா விரதம் மேற்கொண்டவர்கள். நான் இப்படியுமே மூணு தடவை பட்டுச்சாமா, பட முயற்சி பண்ணி விலகி போயிடுச்சு. அது மாதிரி இல்ல, சும்மா நிறைய நல்லா சொன்னேன். கடைசியா சொன்னீங்களே, ஒரு போடு போட்டீங்களே சார். வன்மை இன்னொரு வன்மை வருகிற போது தோற்று போகும், வளைந்து போகாது, வளைந்து போகாது. மறந்துடாதீங்க. நம்ம நாட்டிலேயே அன்பை முழுவதுமாக முதலிலே போதித்தவர் புத்தர் தானே. புத்தர் அதை விட ஒரு ஆள் இருக்காரா சார் புத்தரை விட? இந்த சந்தேகத்தை போய் அவர்கிட்ட பத்து கேள்வி ஒருத்தன் எழுதிட்டு போனான் புத்தர்கிட்ட. பத்து கேள்வி. புத்தரே நீ ஒரு பெரிய ஞானி என்று சொல்கிறார், பத்து கேள்வி நீ பதில் சொன்னாரு. அவர் சொன்னாரு, சொல்றேன் அடுத்த வருஷம் சொல்றேன்னாரு. போயா நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கிறேன், அடுத்த வருஷம்லாம் வர முடியாதுன்னு. உன்னை யாரு போக சொன்னா, நம்ம மடத்திலே இரு அப்படின்னாரு. இப்படித்தான் மடத்துல ஆட்கள் பெருகினதுக்கு காரணம் பார்த்துக்கோங்க. எங்க ஊர்ல ஒருத்தர் நொண்டி ஆனந்தா சாமின்னு ஒருத்தர், நான் ரொம்ப நாள் வெளியூர் போயிட்டு போறேன், நொண்டி ஆனந்த சாமின்னு ஒருத்தரை அறிமுகப்படுத்துனாங்க. ஆறுன்னு பார்த்தா எங்க ஊர்ல எனக்கு சொல்லிக் கொடுத்த நொண்டி வாத்தியார், அவருக்கு பேர் நொண்டி வாத்தியார். அவர் ஒரு நாள் தற்செயலா காவி உடுத்திட்டு வந்து நொண்டி ஆனந்த சாமின்னு அவரை சாமி ஆக்கிட்டாங்க. அப்படிதான் அவர் பெருகினது. அவர்கிட்ட அப்புறம் போய் ஒருத்தன் வண்டி ஆனந்த சாமி ஒருத்தன் சேர்ந்தான். அவன் யாரானா இவர் காலில் வண்டியை ஏற்றி நொண்டி ஆக்கினவனே அவன் தான். அவன் வண்டி ஆனந்தா சாமி, இவன் நொண்டி ஆனந்தா சாமி. அது மாதிரி அங்க போய் உட்காந்துக்கான். உட்கார்ந்த உடனே அங்க உட்கார்ந்துருந்தவன் சொன்னா, இங்க வா, இங்க வாயா, எனக்கு பக்கத்துல உட்காருன்னா. ஆமா நீங்க யாருன்னா? போன வருஷம் சந்தேகம் கேட்டு வந்தவன் நான் தான். நான் புத்தர்கிட்ட போன வருஷம் சந்தேகம் கேட்டு வந்தவன், அதுக்கு முந்தின வருஷம் கேட்டு வந்தவன் எங்க இருக்கான், அதுக்கு சீனியாரிட்டி படி உட்கார்ந்துருக்கான் வரிசையா. சொல்லிட்டு அவன் சொன்னா, சரி, ஆனா புத்தர் பெருமான் அடுத்த ஆண்டு வா என்று சொன்னாரே, அது இன்றைக்கு தான். என்னிடத்துல சந்தேகத்தை கேட்டுக்கொள், அடுத்த ஆண்டு இதே நாளில்னாரே, அது இன்னைக்கு தான். அவன் முதல்ல உட்கார்ந்துருந்தவன். அப்ப போய் கேளையா, போய் கேளையான்னு புதுசா வந்தவன் தள்ளுனா பாருங்க. அதுக்கு அவன் சொன்னா, வேண்டாம் வேண்டாம், என் கேள்வி மறந்து போச்சான்னா, கேள்வி மறந்து போகல, கேள்வி மறைஞ்சு போச்சுன்னா. கேள்வி மறைஞ்சு போச்சு. பெருமக்களே, கேள்வி எப்பொழுது மறையும்? உங்களுக்காக எப்பொழுது பதில் தெரிகிறதோ அந்த பதில கேள்விகள் மறையும், அந்த பதில்களிலே கேள்விகள் கரையும். அப்படி கரைஞ்சது மாதிரி இது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கரையணும். அதுல வன்மை மென்மை ரெண்டு இருக்குங்க. முரண் தான் வாழ்க்கை. முரண் இல்லாத ஏது வாழ்க்கை? முரண் தான் வாழ்க்கை. வரிசையா ஆண் பெண், பாசிட்டிவ் நெகட்டிவ், வெயில் நிழல், வெப்பம் தன்மை, குளிர்ச்சி. ஆனா ரெண்டும் சேரணும். இது நாள் வரையில எவ்வளவோ ஆராய்ச்சி பண்ணியாச்சு. பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்னைக்கு வரையில ரெண்டு வயரா தான் வருது, ஒன்னா தான் இணைக்கிறான் தவிர ஒரு வயர்ல ரெண்டையும் விடலை. பத்தியில ஒரு வயர்ல ரெண்டையும் விடுறானா? தனித்தனியா தான் விடுறான், தனித்தனியா இருக்கா, ரெண்டையும் இணைக்கிறான். ரெண்டும் தான் வாழ்க்கை. இன்னொரு முரண் இருக்கு தெரியுமா, ரொம்ப பிரமாதமான முரண், எனக்கு ரொம்ப பிடிச்ச முரண். நீண்ட நாள் வாழ்வது உயிர் வாழ்வது எப்படி என்று அரிய நூலை எழுதிய டாக்டர் மார்க்கண்டேயன் தமது நாற்பதாவது வயதில் இறந்து போனார். இது ஒரு முரண். நீண்ட இந்த ஆனந்த் இருக்கார்ல, இந்த செஸ் விளையாடுறாருல, அவர் ஞாபக சக்திக்கு என்ன சாப்பிடுறாரு? என்னமோ ஒரு மெமரி பிளஸ். அது என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், நண்பர் ஒருத்தர், நான் ஒரு வருஷமா மெமரி பிளஸ் சாப்பிட்றேன், ரொம்ப ஞாபக சக்தி ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. ஆனா இப்ப மூணு நாளா அந்த பாட்டில எங்க வச்சேன்னு தெரியல. மூணு நாளா பாட்டில எங்க வச்சேன்னு தெரியல, அப்புறம் என்ன மெமரி பிளஸ் மெமரி மைனஸ். இது இது முரண், முரண் வாழ்க்கை. பெருமாள் சாமின்னு நம்ம கல்லூரில் படிச்சார்ல அப்துல் ரஹ்மான், ஞாபகம் இருக்குல்ல? பெருமாள் சாமின்னு ஆறு அடி மூணு அங்குலம், அவருக்கு பக்கத்துல நான் போவேன். முரண். திருக்குறளை வழங்கிக் கொள்ளுங்கள் எப்படிம்பாங்க. பெருமாள் சாமியை பார்த்துக்க, என்னை பார்த்துக்க, அது முதல் அடி, நான் ரெண்டாவது அடி. அதுல எத்தனை சீர் இருக்கு, இதுல எத்தனை சீர் இருக்கு. ஆனா சீரா நடக்கிறமாங்கிறது தான் முக்கியம். எத்தனை சீர் இருக்குங்கிறது முக்கியம் இல்ல, சீரா நடக்கிறமாங்கிறது முக்கியம். வன்மை மென்மை என்பது இரண்டு ரெண்டு குணங்கள். இந்த ரெண்டு குணங்களும் கண்டிப்பா மனிதனுக்கு வேணும். தம்மபதம்னா என்ன நினைச்சீங்க? ரொம்ப பேர் தர்மபதம்னு நினைச்சிட்டு இருக்கான். தம்மபதம் is the middle path of புத்திசம்னா நடுவழி. நீ அனுபவித்துக்கொள், அனுபவத்திலேயே நீ மூழ்கி போகாதே. நீ உணவு உண்டுகொள், உணவுக்கே நீ அடிமையாகாதே. நீ மகிழ்ச்சியாக இரு, மகிழ்ச்சியிலே நீ ஆண்டு போகாதே. இதான் தம்மபதம். நான் கூட நாள் தர்மபதம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். தம்மபதான்னு ஒரு புஸ்தகம் வாங்கினேன் சார், சேலத்துல ஒரு பழைய புஸ்தக கடையில. அவன் வண்டியில வச்சிருக்கான், வண்டியில வச்சிருக்கான்னு சொன்னா, ஐயா அது எடுத்துக்கங்க, என்ன விலைன்னு. அது போட்டிருக்க விலையில பாதி விடுங்கன்னா. பிரிச்சு பார்த்தேன், ஒன்றும் கொடுக்க முடியாது போல இருக்கேன்னு. ஏண்டானா this is publish for free distribution போட்டிருந்துச்சு. அது இலவசமாக கொடுப்பதற்காக கோலாலம்பூர்ல இருக்கிற புத்த சங்கம் வெளியிட்ட நூல் சேலத்துல நான் வாங்கினேன். எங்கிருந்து எங்க வந்திருக்கு பாருங்க. இந்திய நாட்டில் தோன்றிய ஒரு சமயம் வெளிநாடுகளுக்கு போய் பரவி அங்கே நூலாக மாறி இங்கே வந்து விழுந்திருக்குங்க. அது மாதிரி ரெண்டும் வேணும். தம்மபதம் அதுதான், வன்மையும் வேணும் மென்மையும் வேணும். அப்ப இப்ப நம்ம நல்ல வண்ணம் வாழ்வதற்கு எது மிகுதியும் தேவை பெரிதும் தேவைன்னு கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்ப வன்மை தேவையா மென்மை தேவையா? It is bee alone that can suck the honey from the flowers, not all bees can. Matthew Arnold சொன்னான்.
வண்டு ஒன்றுதான் தேனின்னு மொழிபெயர்க்கப்படாது. தேனி தமிழ் சொல் இல்லை, வண்டுன்னு தான் சொல்லணும். ஆனா தேனின்னா தான் புரியும். It is B, Theni ஒன்றுதான், வண்டு ஒன்றுதான் பூவிலிருந்து தேனை எடுக்க வல்லதுன்னு எழுதணும். It is bee alone that can suck the honey from the flowers, not all bees can. உலகத்துல எந்த சக்தியாலும் பூவில் இருக்கிற தேனை எடுக்க முடியாது. நீங்க வேணா தேனியை வேற இடத்துல வளர்க்கலாம், ஆனால் பூவிலிருந்து தேனை எடுப்பதற்கு தேனி ஒன்றுக்கு மட்டுமே ஆற்றல் உண்டு. It is bee alone that can suck the honey from the flowers, not all bees can. அடுத்து போட்டான், வரப்போகின்ற வசந்தத்தை நினைத்து வசந்தத்தை நினைத்து ஆடுவது குயில் என்ற ஒரு பறவை மட்டுமே தவிர மற்ற பறவைகள் ஆடாதுன்னா தெரியுமா? வரப்போகின்ற வசந்தம், வந்த வசந்தம் அல்ல. வந்த வசந்தத்துக்கு அப்புறம் ஆடுறவன் தான் நாமெல்லாம். வரப்போகின்ற வசந்தத்தை நினைத்து எதிர்பார்த்து ஒன்றை எதிர்பார்த்து ஆடுகிறதே அது குயில் ஒன்றுதான் ஆடும். மேகங்களை பார்த்து ஆடுகிற ஒரே பறவை மயில் தான் எழுதணும். இந்த உண்மைங்கிறது எல்லாத்துலேயும் போய் சேர்ந்துக்கும். அதான் உண்மைக்குரிய தன்மை. அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், அப்புறம் என்ன சார்? வாய்மை, ஐந்து சால்பு ஊன்றிய தூண். ஒரு மண்டபத்துக்கு நாலு தூண் தானே சார்? அங்க இங்க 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 ஐந்தாவது தூண் ஒன்று இருந்தால் நடுவே இடைஞ்சலாவில் இருக்கும். இந்த தூண் எங்க சேரணும்? இந்த நாலுலையும் போய் வாய்மைங்கிற தூண் சேரணும். இந்த வாய்மைங்கிற தூண் இருக்கு பாத்தீங்களா, ஒன்னுன்னையும் பேசணும். அன்பா, உண்மையான அன்பை காட்டு. அதனாலதான் சொல்றாங்கல்ல, உண்மையான காங்கிரஸ்வாதிகள் வாருங்கள்ங்கிறான். அப்ப உண்மையான காங்கிரஸ்வாதி வாங்கன்னா அப்ப பொய்யான காங்கிரஸ்வாதி இருக்கான்னு தெரியுது இல்ல? அதுக்காக தான் ரொம்ப ஒரே ஒரு திருக்குறளுக்கு எழுதப்பட்ட வாழ்க்கை தானே சார் காந்தியடிகளுடைய வாழ்க்கை. உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உள்ளத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்னு ஒரு திருக்குறளுக்கு ஒரு வாழ்க்கையே விளக்கமாக எழுதப்பட்டிருக்கிறது. அது மாதிரி முடியுமா சார்? நமக்கு வேற யாருக்கும் நீ உண்மையா இருக்க வேண்டாம். நீங்க சொன்னீங்களே யாருக்கு உண்மையா இருக்க, யாரோ கேட்டீங்களே தம்பி விஜயன், யாருக்கு உண்மையா இருக்கிறது? யாருக்கும் உண்மையா இருக்க வேண்டாம். நமக்குள்ள உண்மையா இருந்தா போதும். நமக்குள்ள உண்மையா இருந்தா போதுங்க. நீங்க செய்யறது நீங்க உண்மையா இருந்தா அது போதும். இது கஷ்டம் சொல்றமே தவிர செய்ய முடியாது தெரியுமோ? ரொம்ப அன்பு விளக்கம் கூறுக. நான் ஒரு இடத்துல கேள்வி கேட்டு ஒரு ஸ்கூல்ல பட்ட பாடு, பொய் இது பற்றி கூறுகன்னு ஒரு பையன் எந்திரிச்சு சொல்றான், பொய்யே கூறப்படாது, அப்புறம் இது பற்றி கூறுக என்னன்னா. பொய்யே கூறப்படாது, அப்புறம் பொய் பற்றி கூறுக என்ன? அப்புறம் அதுல வேற நம்ம ஆட்க வரைக, பொய் பற்றி வரைக, அது வரைய முடியாது.
அன்புள்ள அம்மாவிற்குன்னு எழுதுறான். பக்கத்துல தான் ஓங்கி அடிச்சான். அம்மானாலே அன்பு தானடா, அப்புறம் என்ன அன்புள்ள அம்மாவிற்கு? அன்பு ஒன்று, உள்ள ஒன்று, அம்மா ஒன்றுன்னு மூணையும் பிரிச்சா தனியா? அம்மாவே அன்பு தானே, அப்புறம் என்ன அன்புள்ள அம்மாவிற்கு? அது மாதிரி இந்த உண்மைங்கிறது இருக்கே, அது எல்லா இடத்துலையும் போய் சேரணும். சேர்ந்தாதான். இப்ப ஸ்வீட் இருக்கு வச்சுக்கோங்களேன், ஸ்வீட்ல எல்லா இடத்துலையும் அந்த ஸ்வீட்னஸ் சேரணுமா வேண்டாமா? எல்லா இடத்துலையும் ஸ்வீட்னஸ் சேரணுமா வேண்டாமா சார்? நான் பண்ற ஸ்வீட் மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாது. இல்ல குலோப்ஜான், இவரை வச்சுக்கிட்டு சொல்லணும் நல்லா வேணும்னே, ஏன்னா இவர் டயபெட்டிக்ங்கிறாங்க. குலோப்ஜானா அப்படிங்கிறார் இவர். ஐயா குலோப்ஜானா சாப்பிட்றீங்க, பின்ன என்ன செஞ்சானா? குலோப்ஜான் தான். அந்த குலோப்ஜான்ல எல்லா அணுவிலையும் இனிப்பு ஊற வேண்டாமா? இனிப்பு சேர வேண்டாமா? அது போல அது வன்மையாக இருந்தாலும் சரி, மென்மையாக இருந்தாலும் சரி, இவை எல்லாவற்றோடும் சேர ஒரே உயிராக இருக்கிற அடிநாதமாக இருக்கிற உண்மை சேர்ந்தே ஆக வேண்டும். அந்த உண்மை சேராத வழி எதற்கும் மரியாதை கிடையாது. ரொம்ப நான் எப்பவும் சொல்ற எடுத்துக்காட்டு உங்களுக்கு சொல்றேன், இங்கேயே சொல்லியிருப்பேன் பாருங்க. ஒன்னொன்னுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு. நல்லா எழுதுறது பென்சிலுக்கு இலக்கணம், நல்லா அழிக்கிறது ரப்பருக்கு இலக்கணம் இல்லையா? சில பென்சிலில் எழுதிட்டு சில ரப்பரை அழிச்சா பெரிய எழுத்தாக ஆயிரும், அந்த பேப்பர் பூரா ஆயிரும். அதான் பையன் சொன்னா, என்னம்மா நம்ம அப்பா வச்சிருந்த ஃபேக்டரியில் செஞ்ச ரப்பர் நல்லா அழிக்கும்னே, அழிக்க மாட்டேங்குதேன்னா. அதுக்கு அவ சொன்னா, நம்ம சொத்தை பூரா அதாண்ட அழிச்சது, சும்மா அழியினா. சொத்தை பூரா அதை அழிச்சிருக்கலாம், இந்த எழுத்து அழிக்கலையே, இந்த எழுத்து அழிக்கலையே. அப்ப ரப்பர் உண்மை இல்லை, புரியுதா? இது உண்மையான ரப்பர் இல்லை, உண்மையான ரப்பர் இல்லை. ஒழுங்கா எழுதாட்டி உண்மையான பென்சில் இல்லை, ஒழுங்கா எழுதாட்டி உண்மையான பேனா இல்லை, ஒழுங்கா ஒளிபரப்பாட்டி அது ஒளிபரப்பியாது. ஓங்கி பிடி ராஜன் ஐயா ஒரு தடவை ஒரு கூட்டத்தில் பேசும்போது அது ரொம்ப சேட்டை பண்ணுச்சு. ஓங்கி ஒரு அடி அடிச்சார் பாருங்க, அது கத்திருச்சு. கத்தினோன்னு சொன்னாரு, இந்த ஒளிபெருக்கும் குருவின்றாரு. ஒளிபெருக்கும் கருவிங்கிற கூட ஒளிபெருக்கும் குருவின்னு சொல்லிடுவோம். அது ஒழுங்காக ஒளியை பெருக்கினால்தான் நமக்கு எதா இருந்தாலும் சரி, ஒளியாக இருந்தாலும் ஒலியாக இருந்தாலும் ஓசையாக இருந்தாலும் எல்லாம் உண்மையா இருக்கணும். இந்த உண்மை என்பதுதான் அடிப்படை நாதமாக இருக்க வேண்டும். அதைத்தான் அவர்கள் அழகாக குறிப்பிட்டார்கள். நீங்க அகிம்சையா இருங்க, அதுல வெற்றி காணலாம், தப்பு இல்லை. மென்மையா இருங்க, வெற்றி காணலாம். ஆனா உண்மையா மென்மையா இருங்க. மென்மையா இருக்கா நடிக்காதீங்க. வன்மையா இருங்க, உண்மையான வன்மையா இருங்க. நல்ல காரியத்துக்காக செய்யறதா உண்மையான வன்மை. தம்பி ஹிட்லரை பத்தி சொன்னாங்க. ஹிட்லருடைய வீழ்ச்சி என்றைக்கு தொடங்கியதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் தோல்வி கண்ட அன்னைக்கு அவனுடைய வீழ்ச்சி ஒரு தொடங்கவில்லை. என்றைக்கு உலகம் முழுவதையும் நான் ஆள வேண்டும் என்று நினைத்தானோ அன்னைக்கே அவனுடைய வீழ்ச்சி தீர்மானிக்கப்பட்டது.
அப்ப கடைசியா இருந்தது காரணம். அண்ணன் சொன்ன சாதனங்கள் மாதிரி வரிசையா படிநிலைகளே தவிர வேறில்லை. அதுபோல எல்லாவற்றிற்கும் அடிப்படை நாதம் உண்மை. அப்போ இப்ப இதை இப்ப பொருத்தி பாருங்க. நல்ல வண்ணம் வாழ்வதென்றால் ஒருவன் தனக்குத்தானே தன் மன நிறைவோடு இருக்கிற வாழ்க்கை என்றுதான் கொள்ள வேண்டும். யாருக்கு நல்லவனா வாழ்றது? பிறருக்கா தனக்கா என்றெல்லாம் கொள்ளக்கூடாது. தனக்கு தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க. அதான் அவர் சொன்னார், தன் நெஞ்சு அறிவது பொய்யற்க, பொய்த்தபின் தன் நெஞ்சே தன்னை சுடும். வேற யாரும் சுட வேண்டாயா, வேற ஒருத்தன் கோட்சேன்னு வந்து சுட வேண்டாம், தன் நெஞ்சே தன்னை சுடும் என்பதனால் எல்லாவற்றிற்கும் அடிப்படை நாதமாக இருக்கிற உண்மை ஒன்றுதான் இந்த நம்முடைய வாழ்க்கை. இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு பெரிதும் துணை செய்வது என்று கூறி அருமையான வாய்ப்பை தந்தீர்கள், அற்புதமாக கேட்டீர்கள். மீண்டும் வருகின்ற வரையில் உங்கள் எல்லோருக்கும் வணக்கத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.